Example 9.20, find the relation between a and b if limit x tends to 3 f of x to be exist அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது where f of x equal to ax plus b if x is greater than 3, அடுத்தது 3ax minus 4b plus 1 if x is less than 3 அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? Limit x tends to 3 minus f of x அப்படின்னு எடுக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ limit x tend to 3 minus அப்படின்னு சொல்லும்போது 3a அப்போ லெஸ் தென் தானே, 3ன்னு சொல்லும்போது லெஸ்ஸர் அப்படி வேல்யூ தான் வரும். அப்போ இந்த நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூவை தூக்கி இந்த வேல்யூவை தூக்கி நம்ம என்னது 3ax minus 4b plus 1 அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அப்போது நம்ம அந்த இடத்துல எக்ஸுக்கு பதில் என்ன செய்கிறோம்? 3ன்ற வேல்யூவை தூக்கி நம்ம போட்டுக்கிறோம். 3 into a into 3 எக்ஸுக்கு பதில் 3 போட்டுக்கிறோம், மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம், 4க்கு 4 போட்டுக்கிறோம், அங்கே பிக்கு ஆஸ் it is B போட்டு ப்ளஸ் 1 அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அப்போ limit x tends to 3 negative f of x is equal to 3 3 sir எவ்வளவு? 9a minus 4b plus 1 அப்படின்ற ஈக்குவேஷன் 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனில் பார்க்கும்போது நம்மளுக்கு 0 எங்கே இருக்குது, -3 இந்த இருக்கும், +3 இந்த பக்கம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம x equal to less than 3னா left hand side, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைட் லிமிட் இல்லைங்களா? ரைட் ஹேண்ட் சைடில் வர்றது ரைட் ஹேண்ட் சைடு லிமிட்டு, அது வந்து என்னது ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்ற ஃபங்க்ஷன் வரும். இதுக்கு வந்து 3ax minus 4b plus 1 அப்படின்ற ஃபங்க்ஷன் வரும் அப்படின்ற நம்ம புரிதலை கொடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ 3 நெகட்டிவ் அப்படின்னு வர்றதுனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அதை நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு லிமிட்டாகவே எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடு லிமிட்டை நம்ம பார்க்க போகிறோம். லிமிட் x tends to 3 plus, அது வந்து ரைட் ஹேண்ட் சைடு லிமிட்டை நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த ரைட் ஹேண்ட் சைடு லிமிட்டில் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது என்னது ஏஎக்ஸ் ப்ளஸ் பி தானே வருது. அந்த இடத்துல ஏஎக்ஸ் ப்ளஸ் பி போட்டுக்கிறோம். அப்போ ஏக்கு ஏ போட்டுக்கிறோம், எக்ஸுக்கு பதில் அந்த இடத்துல என்ன செய்கிறோம், 3 போட்டுக்கிறோம், ப்ளஸ் பி அப்படின்ற போட்டுக்கிறோம். 3 into ஏ 3a அப்படின்னு போட்டுட்டு ப்ளஸ் பி, அது limit x tends to 3 positive f of x equal to 3a plus b equal to 2 அப்படின்ற ஈக்குவேஷனை நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஈக்குவேஷன் 1 எடுக்கிறோம், அடுத்தது ஈக்குவேஷன் 2 எடுக்கிறோம். அப்போ கிவன் that நம்மளுக்கு என்ன ஒரு கான்செப்ட் எப்பயுமே புரியணும், அங்கே சம்பளம் என்ன கொடுத்துருக்காங்க, if the limit x tends to 3 f of x to be exist அப்படின்னு கொடுத்துருக்காங்க. When it is to be exist ஆகும், when left hand side லிமிட்டும் right hand side லிமிட்டும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும்போது மட்டும்தான் என்ன இருக்கும், நம்மளுக்கு சம் டு பி எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்றத நம்ம அந்த புரிதலை கொண்டு வந்துடணும். புரியுது இல்லைங்களா? அப்போ limit x tends to 3 f of x to be exist எப்படின்னா ஈக்குவேஷன் 1 and 2, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைட் லிமிட் இல்லைங்களா? அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட் லிமிட்டும் is equal to right hand side லிமிட்டும் ஒன்றா நம்மளுக்கு வந்ததுன்னா நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம், இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் limit x tend to 3 positive அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது right hand side limit f of x. அப்போ limit x tend to 3 negative அப்படின்னு சொல்லும்போது என்னது? 3 மைனஸ்ன்னு வரும்போது அது லெஃப்ட் ஹேண்ட் சைடு லிமிட்டு இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற லெஃப்ட் ஹேண்ட் சைடு லிமிட்டில் வந்து என்ன நம்ம கண்டுபிடிச்ச ஈக்குவேஷன் 2ல் என்ன வந்திருக்கு? 3a இல்லைங்களா? அது தானே 3 பாசிட்டிவாக வந்திருக்கு. அப்போ பாசிட்டிவ் வந்து தான் நம்ம வரதை என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? எப்போயுமே x is greater than 3 இல்லைங்களா? அதோட ஃபங்க்ஷன் வந்து 3a plus b அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Is equal to limit x tend to 3 negative f of x. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3ax minus 4b plus 1 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு இந்த இங்கே கொடுத்துருக்கிற இந்த 9a minus இல்லைங்களா, இதை எடுத்து நம்ம போட்டு நம்ம ஈக்குவேஷன் அது தானே வந்திருக்கு. ஈக்குவேஷன் 1ல் என்ன வந்திருக்கு நம்மளுக்கு? 9a minus 4b plus 1. Equation நம்மளுக்கு 2ல் என்ன வந்திருக்கு? 3a plus b இல்லைங்களா? இப்போது இதை கொடுத்துருக்கிற இந்த 9a minus 4b plus 1 இங்கே இருக்கிற இந்த 3aவை இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 3aவாக மாறிடும், ப்ளஸ் b இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 3bயாக மாறிடும். ஓகேங்களா? மைனஸ் b. அப்போது 9a minus 4b plus 1 as it is இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடில் வரும்போது மைனஸ் 3ஆவும் மைனஸ் பியாவும் மாறுது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்? பேர் பண்ணிக்கணும். எப்படி? 9aவும் மைனஸ் 3aவும் ஒரு பேராக எடுத்துக்கிறோம். அடுத்தது மைனஸ் 4பியும் மைனஸ் பியும் ஒரு பேராக எடுத்துக்கிறோம். கான்ஸ்டன்ட் ப்ளஸ் 1 அதையும் தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ பேர் பண்ணதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? 9aலேருந்து 3, 9லேருந்து 3 போச்சுன்னா 6a. புரியுதுங்களா? அடுத்தது மைனஸ் மைனஸ் அப்படின்போது ப்ளஸ்ஸு, அப்போ 4b minus b ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்னது? மைனஸ் 5b, அப்போ plus 1 equal to 0. So which is a required relation connecting A and B அப்படின்ற நம்ம கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இதை வச்சுக்கிட்டு இப்போ எக்ஸிஸ்ட் ஆகுன்றதை வச்சதுனால நம்மளுக்கு என்ன இருக்குது? 6a minus 5b plus 1 equal to 0. அந்த இடத்துல ஏக்கு பதில் நம்மளுக்கு என்னது? 6a வந்திருக்கு, மைனஸ் 5b வந்திருக்கு, ப்ளஸ் 1 வந்திருக்கு, ஈக்குவல் டு 0. இதுதான் அந்த ரிலேஷன் கனெக்டிங் ஆகுது ரிக்வயர்ட் அந்த சம்முக்கு. புரியுது இல்லைங்களா?